அனைவருக்கும் மதிய வணக்கம். நண்பர்கள் அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நேபாள் எம்பாஸ் குவைத்தில் ஜாப்ரியா கத்தா 8ல் இருக்குது. ஜாப்ரியா கத்தா 8ல் நேபாள் எம்பாஸ் இருக்குது. டிரைவர்கள் யாரும் குவைத்தில் இருக்கிற நண்பர்கள் அவங்க பணிப்பெண் நேபாள் பணிப்பெண்களை பாஸ்போர்ட் செய்கிறதுக்கு இல்லை வேறு ஏதாவது பேப்பர் செய்கிறதுக்கு எம்பாஸ் போகணுன்னா பார்த்துங்க. காலையில் 9 டு மத்தியானம் 1 மணி வரைக்கும் இருக்குது நண்பர்களே. ஜாப்ரியா கத்தா 8ல் இருக்குது நண்பர்களே. பாஸ்போர்ட்டு செய்கிறதுக்கு 16 தினார் கேட்குறாங்க. கூட்டம்லாம் அந்த அளவுக்கு இல்லை. 3 கவுண்ட்ரு இருக்குது. மூணாவது கவுண்டரில் தான் பாஸ்போர்ட்டு ரினியூவல் பண்ணுறவங்களாம் அந்த கவுண்டரில் நிற்கணும். போனதும் ஒரு டோக்கன் எடுத்துக்கலாம். டோக்கன் எடுத்து வேஸ்ட் தான். டோக்கன் அவன் கேட்க டோக்கனை கேட்டாங்க. பணம் கட்டுறப்ப டோக்கனு கேட்டாங்க. ஆமாம், மூணாவது கவுண்டரில் நின்னோம்னா நம்மளோட பாஸ்போர்ட்டு வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு கவுண்டரில் பணத்தை கட்டிட்டு வெளியில் வந்துடணும். வெளியில் வந்துட்டு அடுத்த ஒரு வீடுமாரி இருக்குது. அதில் போனீங்கன்னா பாஸ்போர்ட்டு ரெடி பண்ணிக்கலாம்.